வணக்கம் சைடெக் நண்பர்களே. இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிற டாபிக் என்ன அப்படின்னாக்கா, சிங்கிளாக இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இங்கே சிங்கிளாக இருக்கிறதுலையும் நிறைய விதமான நன்மைகள் இருக்குது, உளவியல் சார்ந்த விஷயங்கள் இருக்குது. இது சிங்கிளாக இருக்கக்கூடிய நபர்கள் யோசித்து பார்த்தீங்கன்னா எத்தனை விஷயங்கள் பொருந்தது, சரியாக இல்லையா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கும் உங்களை நீங்கள் நல்லா வச்சுக்கிறதுக்கும் இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். சிங்கிளாக இருப்பதால் கிடைக்கும் நன்மைகள் என்ன அப்படின்றத இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னாடி இது சேனலுக்கு வீடியோக்கு நீங்கள் புது நபராக இருந்தீங்கன்னாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுங்க. நான் ராஜ்குமார், உளவியல் சிகிச்சையாளர், சைக்காலஜிக்கல் techniques psytech tamil மூலமாக இந்த வீடியோ நான் உங்களுக்கு கொடுத்துட்ருக்கேன். சிங்கிளாக இருக்கிறதுனால என்ன விதமான நன்மைகள் அப்படின்றத முதல் நன்மைகள் என்னென்னு பார்ப்போம். உங்களுடைய நேரத்தை எப்படி செலவழிக்கணும் அப்படின்னு நீங்களே முடிவெடுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் சிங்கிளாக இல்லாமல் மிங்கிளில் இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய நேரத்தை பெரும்பாலும் நேரத்தை அவங்களுக்காக நீங்கள் செலவழிக்க வேண்டியிருக்கும். அவங்க என்ன விரும்புகிறாங்க, அவங்க எப்போ கூப்பிட்றாங்க, அவங்களோட எப்படி எப்படி அவங்கள மகிழ்ச்சியாக வச்சுக்க முடியும், அவங்களுடைய நேரம் எப்படி இருக்குது அப்படின்றதெல்லாம் பார்த்து பார்த்து செயல்பட வேண்டியிருக்கும். ஸோ நீங்கள் தனியாக இருக்கும்போது உங்களுடைய நேரத்தை எப்படி நீங்கள் பயனுள்ளதாக நல்லபடியாக கழிக்க முடியும் அப்படின்றத முடிவெடுக்க முடியும். இது முதல் நன்மை. ரெண்டாவது நன்மை என்ன அப்படின்னாக்கா, எந்த நேரமும் எங்கேயும் யாருடைய அனுமதியும் இல்லாமல் எங்கே வேணாலும் நீங்கள் பயணிக்க முடியும், போக முடியும். யார்கிட்டையும் நீங்கள் பதில் சொல்லிகிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, யார்கிட்டையும் நீங்கள் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, யார்கிட்டையும் நீங்கள் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ எப்போ போகணும், எங்கே போகணும், என்ன விஷயங்கள் செய்யணும் அப்படின்றத எந்த விதமான பர்மிஷனும் இல்லாமல் நீங்கள் ஈஸியாக ட்ராவல் பண்ண முடியும். இது இரண்டாவது நன்மை. மூன்றாவது நன்மை என்ன அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்ச பொழுதுபோக்கு அல்லது கலையை, ஒரு ஆர்ட்டை, ஒரு ஹாபியை நீங்கள் கற்றுக்கிறதுக்கோ அல்லது செய்யறதுக்கோ அல்லது புதுசாக ஸ்டார்ட் பண்ணுறதுக்கோ செய்ய முடியும். இதே நீங்கள் வந்து ஒரு கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு வேண்டிய ஒரு பொழுதுபோக்கையோ அல்லது ஒரு ஆர்ட்டையோ அல்லது ஒரு கலையையோ அல்லது ஒரு கல்வியோ நீங்கள் ஆரம்பிக்கிறதோ தொடங்குறதோ ரொம்ப சிரமமான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ ஒரு ஃப்ரீடமோ ஒரு இண்டிபெண்டன்ஸோ இருக்காது, உங்களுக்கு அந்த சுதந்திரம் இருக்காது. இங்கே நீங்கள் நினச்ச ஒரு பொழுதுபோக்கை, ஒரு ஆர்ட்டை உங்களால் ரொம்ப ஈஸியாக கற்றுக்க முடியும், செய்ய முடியும், தொடங்க முடியும், அதை நல்லபடியாக செயல்படுத்த முடியும். இப்போ நாலாவது நன்மை என்ன அப்படின்னு பார்ப்போம். யாருக்காகவும் உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுக்கு பிடிச்ச வேலையை, உங்களுடைய கரியர், உங்களுடைய லைஃப்பை நீங்கள் சாக்ரிஃபைஸ், அதாவது தியாகம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. உங்களுடைய செயல்களை நீங்கள் விரும்பின மாதிரி செய்ய முடியும். இதுவே நீங்கள் ஒரு கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அந்த இடத்துல நீங்கள் நிறைய விதமான தியாகங்களையும் நிறைய விதமான சாக்ரிஃபைஷனை நீங்கள் செய்ய வேண்டியிருக்கும். இங்கே உங்களுக்கு விருப்பமான சில விஷயங்களை, உங்கள் வாழ்க்கை இது உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் நல்லபடியாக நீங்கள் வாழ முடியும். யாருக்கும் நீங்கள் ஒரு தியாகியாக இருக்க வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது.
ஐந்தாவது நன்மை என்னென்னு பார்ப்போம். உங்களுக்குன்னு சில ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்கல்ல, உங்களுக்குன்னு சில நல்ல ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க, அவங்களுக்கான நேரம் ஒதுக்க முடியும், அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பை பில்ட் பண்ண முடியும், நல்லா பாண்ட் பண்ண முடியும். இதுவே நீங்கள் கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் தியாகம் பண்ண வேண்டியிருக்கும் இல்லையா? ஸோ நீங்கள் சிங்கிளாக இருக்கும்போது உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஒரு நல்ல பாண்டிங்கை உருவாக்க முடியும். அடுத்த நன்மை என்ன அப்படின்னாக்கா, இந்த கான்ஃப்ளிக்டை நம்ம குறைக்க முடியும். அதாவது மோதல், சண்டை போடுறது, சண்டை சச்சரவு, வாக்குவாதம், இதெல்லாம் குறைஞ்சிரும். இது இருக்கவே இருக்காது, மேக்ஸிமம் இருக்கவே இருக்காது சிங்கிளாக இருக்கிறதுனால. இதுவே நீங்கள் வந்து ஒரு கமிட்டட் ஆகிட்டீங்கனாக்கா நிச்சயமாக அங்கே சண்டை வரும், பிரச்சனை வரும், வாக்குவாதம் வரும். நீ பெருசா, நான் பெருசா, நீ செய்கிறது கரெக்டாக, நீ மட்டும் யோகியமா, நீ பண்ணால் சரி, நான் பண்ணால் தப்பா, இந்த விஷயம்லாம் அங்கே இருக்கவே இருக்காது. அடுத்த நன்மை என்னென்னு பார்க்கலாம். அடுத்த நன்மை என்னன்னாக்கா, உங்களுக்கு நீங்கள் சம்பாதிக்கிற பணம் இருக்குல்ல, உங்களுக்கான பணம் இருக்குல்ல, அதை உங்களுக்காக செலவு பண்ணிக்க முடியும். எந்த வித எந்த விதமான சமரசமும் காம்ப்ரமைசஸும் நீங்கள் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. உங்கள் பணத்தை நீங்கள் செலவு பண்ண போகிறீங்க, உங்களுக்காக செலவு பண்ண போகிறீங்க. ஆனால் இதுவே நீங்கள் கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கான பெரும்பாலான பணத்தை நீங்கள் மற்றவங்களுக்கு செலவு பண்ண வேண்டியிருக்கும். அடுத்த நன்மை என்ன அப்படின்னாக்கா, உங்களை நீங்களே நல்லா புரிஞ்சிக்க முடியும். இப்போ நீங்கள் கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா அவங்க மனசை எப்படி புரிஞ்சுக்கிறது, அவங்க மனசை எப்படி நல்லா பார்த்துக்கிறது, அவங்களுக்கு எப்போ கோவப்படுவாங்க, அவங்க எப்போ சந்தோஷமாவாங்க, அவங்கள எப்படி நிம்மதியாக வச்சுக்கலாம், இந்த திங்கிங் எல்லாம் அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். இதுவே நீங்கள் சிங்கிளாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களை எப்படி நீங்கள் நல்லா வச்சுக்கலாம், உங்களை எப்படி நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கலாம், உங்களுடைய திறமை என்ன, உங்களுடைய விருப்பம் என்ன, உங்களுடைய ஆசைகள் என்ன, இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிறதுக்கு இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன். அடுத்த நன்மை என்ன அப்படின்னாக்கா, நீங்கள் இன்னமும் ரொம்ப ஸ்ட்ராங்காக, உறுதியாகவும், இண்டிபெண்ட்டாக, சுதந்திரமாகவும் இருப்பீங்க. இது யாரும் மறுக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். இதுவே நீங்கள் கமிட்டடாக இருக்கீங்க அப்படின்னாக்கா உங்களுடைய ஸ்ட்ராங்னஸ் அங்கே இருக்காது, உங்களுடைய இண்டிபெண்டன்ஸ் சுதந்திரம் இருக்காது. அவங்களுக்கு ஏற்ற மாதிரி, அவங்களுடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் செயல்பட வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படும். ஆனால் இங்கே நீங்கள் சுதந்திரமாக இருக்கலாம். உங்களை நீங்கள் இன்னமும் மனசையும் உடம்பையும் நீங்கள் இன்னும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இங்கே வச்சுக்க முடியும். இது மிகப்பெரிய ஒரு நன்மையாக அங்கே கருதப்படுது. பத்தாவது விஷயம் என்ன அப்படின்னாக்கா, உங்களுக்கு ஏற்ற சரியான ரிலேஷன்ஷிப்பை உங்களால் முடிவு செய்ய முடியும். ஏன்னா நீங்கள் ஆல்ரெடி சிங்கிளாக தான் இருக்கீங்க, நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, தெளிவாக இருக்கீங்க, ரொம்ப நிலையான ஒரு மனசோடு இருக்கீங்க. எந்த ரிலேஷன்ஷிப் உங்களுக்கு வேணும் அப்படின்றத நீங்கள் தெளிவாக முடிவெடுக்க முடியும். யாருக்கிட்டையும் நீங்கள் சார்ந்து இருக்க வேண்டிய, டிபெண்ட் பண்ணி இருக்க வேண்டிய அவசியம் இங்கே கிடையாது. ஒரு நபரை நம்பி தான் இருக்கணுன்ற அவசியம் உங்களுக்கு இங்கே தேவை கிடையாது. டிபெண்ட் செய்திருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஏன்னா இங்கே இங்கே நீங்கள் செல்ஃப் டிபெண்ட், உங்களை நீங்களே பார்த்துக்க முடியும், உங்களை நீங்களே நல்லா வச்சுக்க முடியும், உங்களை நீங்களே சந்தோஷமாக வச்சுக்க முடியும். ஸோ சிங்கிளாக இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய ஒரு பத்து விதமான நன்மைகள் என்ன அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் சொல்லியிருக்கோம். இப்போ நிறைய பேர் வந்து சிங்கிளாக இருக்கிறத நினச்சி வருத்தப்படுறீங்க, கமிட்டட் ஆக முடியலையே அப்படின்னு நினச்சி நீங்கள் கவலைப்படுறீங்க. ஆனால் சிங்கிளாக இருக்கிறதுலையும் நிறைய விதமான நன்மைகள் இருக்குது. இந்த நன்மைகள் என்ன, இதெல்லாம் சரிதானா அப்படின்றத நீங்கள் யோசிச்சு பார்க்கும்போது உங்களுடைய மனநலம் இன்னும் மேம்படும் அப்படின்றத நம்புகிறேன். இந்த வீடியோக்கு சேனலுக்கு புது நபர் இருந்தாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.